ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கொசுக்களை எப்படி ஈஸியாக அழிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம கொசு வீட்டில் வந்துச்சு அப்படின்னா நாம் கொசுவத்தி, மஸ்கிட்டோ காயில் இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அதனால் பாதிப்பு நமக்கும் சேர்த்து தான் ஏற்படுது, நாமளும் அதை சுவாசிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற கொசுக்களும் போகும். அதே மாதிரி இது நாம் காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இதுக்காக நம்ம முதல்ல எடுக்க போகிறது என்னென்னா, இந்த மாதிரி நல்லா காஞ்சு போன வேப்பிலை. பாருங்கள், நான் பச்சை வேப்பிலை தான் எடுத்து நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு வச்சுருந்தேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இலை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து வைக்கும்போது நல்லா அமுத்தி நம்ம வச்சு கொடுக்கணும். ஏன்னா இது பவுடர் ஆகும்போது கொஞ்சமாக தான் வரும். அதனால் கொஞ்சம் நிறைய இலை வச்சு நம்ம அடித்து எடுத்தோன்னா தான் நல்லாவே பவுடராகி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பவுடர் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பவுடராகி கிடச்சிருக்குது. நல்ல மாவு மாதிரி பவுடர் ஆகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி நமக்கு பவுடராகி கிடைச்சாவே போதும். பாருங்கள், அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா, நம்ம வீட்டில் வர வேஸ்ட், அதாவது பூண்டு உரிக்கிற தோல் இருக்கும் இல்லைங்களா, இந்த தோல் தான். இந்த தோல் வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரத்திலேயே கிடைச்ச தோல் தான் இது எல்லாமே. இன்னும் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை நாம் இந்த மாதிரி செஞ்சு வைக்கிற அளவுக்கு நமக்கு நிறைய தோல் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதுவுமே நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பவுடராகி கிடைச்சாவே நமக்கு போதும். இப்போ நாம் அடுத்ததாக எடுக்க வேண்டியது என்னென்னா கற்பூரம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் தாங்க. உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக நாம் யூஸ் பண்ணுறது நறுமணத்துக்காக. நறுமணத்துக்காக நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா தசாங்கம். தசம் அப்படின்னா 10, 10 வகையான மூலிகையால் செஞ்சுருக்கிறதால தான் இதுக்கு தசாங்கம் அப்படிங்கிற பெயர் இருக்குது. இது வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல வாசனை கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நாம் வந்து இதை யூஸ் பண்ணுறோம். இதை வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுக்கணும். அதுக்காக இதை நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா இதுவுமே நமக்கு நல்ல பவுடராகி கிடைக்கும். உங்களுக்கு கோயிலேருந்து வர ஸ்மெல் வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இது யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக இந்த மாதிரி வாசனை வந்து கோயில்கள்லேருந்து தான் வரும். அதனால் கோயிலேருந்து வர வாசனை பிடிக்காதவங்க தசாங்கத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா ஜவ்வாது. இதுவுமே வந்து கோயில்களில் வாசனைக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டே மூடி வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு வாசனை வந்து இதில் வரும். கடைசியாக நாம் சேர்த்த பொருட்கள், அதாவது நறுமணத்துக்காக யூஸ் பண்ண பொருள் வந்து பிடிக்கலை அப்படின்னா விட்டுட்டு மற்ற ப்ரொசீஜர் மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே நாம் இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நாம் இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து கொசுவே வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எஃபெக்டிவான ஒரு மெத்தட் இது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டுற அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா ஒரு உருண்டை மாதிரி நமக்கு உருண்டு வரணும். அதனால் எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கணுங்க. எந்த ஷேப் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். அதுக்காக நான் எடுத்துக்கிறது என்னென்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பைப். உங்ககிட்ட என்ன பைப் இருக்குதோ அது நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக மூடி கூட எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ஒரு ஷேப் கொடுக்க போகிறோம், அதுக்கு அந்த ஷேப்புமே வந்து உங்களுக்கு ஒரு கோன் மாதிரி நீளமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு நம்ம வெளியே எடுத்தோம்னாவே இது வந்து ஒரு ஷேப் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஒரு கோன் மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு இப்போ கிடச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு ஷேப் இருந்தாவே நமக்கு வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். உங்ககிட்ட மூடிகள் இருந்ததுன்னா மூடி வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேப்பிலை கூடவே நறுமணம் கலந்த ஒரு பொருள் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வீடே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாசனையோடு இருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்து எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும். ஒரு நாள் வெயிலில் காய வச்சாவே போதும், எல்லாமே நல்லா காஞ்சு கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாக்ஸில் இதை போட்டு அடைச்சி வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக. எனக்கு வந்து இந்த அளவுக்கு பீசஸ் கிடச்சிருக்குது. இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கிறேன். டெய்லி வந்து நாங்கள் இந்த மாதிரி அகல் விளக்கில் தான் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த அகல் விளக்குலேயே நான் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன். மிச்சமாக இருக்கிறது, அதாவது கீழே உதிர்ந்து கிடக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து காய வச்சதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அது மேலே ஒரு கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நேரத்துக்கு இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நாம் எதுக்கு இதுக்கு ஷேப் கொடுக்கணும், நம்ம அப்படியே வச்சு எரிய வைக்கலாமே அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அப்படியே நம்ம பண்ணும்போது எல்லாமே சேர்ந்து எரிஞ்சு போயிடும். அதாவது 10 நிமிஷத்துலேயே மொத்தமே காலி ஆகிடும். நாம் கோன் மாதிரி ஒரு ஷேப் கொடுத்து நம்ம எரிய விடும்போது மேலிருந்து கீழே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது 10 நிமிஷம் ஆகிறதுக்கு 1 மணி நேரம் வரைக்கும் இது வந்து எரியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம ஒரு கிச்சன்லேயோ இல்லை வந்து நம்ம ஹால்லேயோ எங்கேயாவது எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கொசுக்கள் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வர புகை தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மைல்டாக நமக்கு புகை வந்தாவே போதும், இது வந்து 1 மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக தாங்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.